இது முதல் படமா? தமிழ் திரைமண் அதிர்ந்த சம்பவம் 1952.
சக்சஸ்.
வசனமா நடிப்பா? யார் இந்த VC Ganesan? கணேசனுக்கு முன் இருந்த பட்டம் சொல்லியது அவர் சிவாஜி என்று. திரையுலகில் இனி அவர் தவிர்க்க முடியாத நடிகர் மட்டுமல்ல, யாராலும் தடை செய்ய முடியாத நடிகர் என்று ஓர் நாளில் முடிவானவர்.
விதியின் குற்றமா அல்லது விதியை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்கள் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்?
பராசக்திக்கு பின்பு வந்த படம் பணம். இதில்தான் அறிமுக நடிகர் போலேயே நடிப்பு. பராசக்தியிலே 100 படம் நடித்ததைப் போலேயே நடிப்பு. ஆனால் அதற்கு அடுத்து வெளியான பணம் படத்தில் அவ்வளவு ஆள் மாறாட்டம். நம்பவே முடியவில்லையே. அறிமுக படத்தில் புயலாக வந்த நடிகனா இவன்?
நிறுத்து. கர்ப்பவதியை உனக்கு கன்னிகாதானம் செய்திருந்தால் அப்போது புரியும் உன் கண்கள் சொரியும் இரத்த கண்ணீர் எவ்வளவு என்று.
தமிழ் திரை கலையிலேயே புரட்சி நடிப்பை கொடுத்து தமிழ் மண்ணை கிடுகிடுக்க வைத்து ராஜ அரியாசனத்தில் அமர்ந்து விட்டான் கணேசன். அவரை சமுதாய பாவியாக வில்லனாக நடிக்க வைத்தால் திரையுலகம் ஏற்குமா? அதற்கு முன் கணேசன் நடிக்க ஒத்துக்கொள்வாரா? இரண்டும் நடந்தது திரும்பிப்பார் படத்தில்.
மானிட ஜாதியே, நீ குரங்கிலிருந்து வளர்ந்தாயா? அந்த குரங்கு மனப்பான்மை உன்னை விட்டு குறைந்து விட்டதா என்று திரும்பிப்பார், திரும்பிப்பார், திரும்பிப்பார்.
சமூக படங்களுக்குத்தான் கணேசன் சரிப்படுவான் என்றும் பேசப்பட்டது. LV Prasad எடுத்த மனோகரா அதை உடைத்தது. செந்தமிழும் நாப்பழக்கம் என்றாலும் கணேசனுக்கு அது ஓர் பிறவி வரம்.
வளையலேந்தும் கைகளிலே வாழ் வேல்விழி மாதரிடம் வீரர்கள் ஜெயித்தார்கள் என்பதற்கு சரித்திரமே கிடையாது. என் வாழ் களத்திலே தான் விளையாடும், கனிகளை காயப்படுத்தாது.
பாட்டில்லாத படத்தை யார் பார்ப்பார்கள், ரசிப்பார்கள் என்ற விதியும் கணேசனால் மாற்றப்பட்டது. எந்த நாள் ஆனாலும் இந்த படத்தை பற்றி சொல்ல அந்த நாள் என்று பெயர் வைத்தார்களோ? பாட்டில்லாத படம் தேச எதிரி என்று நடிக்க அந்த நாளில் யாருக்கும் இல்லாத தைரியம் கணேசனுக்கு இருந்தது.
மக்களுக்கா பஞ்சம் நம் நாட்டில்? 40 கோடி இருக்கிறோம். ஜப்பானியர் தாக்குதலால் 4 கோடி மக்கள் போனால்தான் என்ன?
ரயில் போலே சீராக சிவாஜி படங்கள் வந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு படத்திலும் புதிது புதிதான சிவாஜியை மக்கள் பார்த்தார்கள். இந்த வரிசையில் இருவரும் ஒரே உருவம், இருவரும் சகோதரர்கள், ஆனால் குணம் வேறு வேறு, வளரும் விதம் அப்படி. விக்ரமன், பார்த்திபன். மக்கள் சொன்ன தீர்ப்பு, இதுவரை நாங்கள் பார்த்திருக்காத நடிப்பு இது. உத்தமபுத்திரன் நடிப்பில் உலகமகா உன்னதம்.
ஆவென்று அலறினாலும் ஓவென்று கதறினாலும் உனக்கு துணை செய்ய உன்னாட்கள் மட்டுமல்ல, ஆண்டவன் கூட இங்கே வரமாட்டான்.
அந்த தெருக்கூத்து கணேசனால் பார்க்கப்பட்டது. அது அவருக்காகவே படைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. அவர் நடித்த பிறகு தெருக்கூத்து பார்த்ததற்கும் அவர் திரையில் நடித்ததற்கும் இடைவெளி 20 வருடங்களுக்கு மேல் இருக்கலாம். கட்டபொம்மனை தன் உடம்பில் பொருத்தி காட்டிய போதுதான் உலகம் வியந்தது, போற்றியது. உலகில் சிறந்த கலைஞனை இந்திய திருநாடு வைத்திருக்கிறது என்று.
47 தலைமுறையாக நாங்கள் இந்த பாளையத்தை ஆண்டு வருகிறோம். இதுவரை வரி என்று சிறு காசும் எவருக்கும் செலுத்தியதில்லை.
பா எழுத்து வரிசையில் படையெடுத்தன சிவாஜி படங்கள். ஒவ்வொன்றும் சிகரங்கள். பாசத்தை சொன்னது, பணிவை சொன்னது, பண்பாட்டை சொன்னது. கர்வம் இல்லாத கலைஞரை பார்த்து கர்வம் கொண்டது தமிழ் சினிமா. இது வாடாத பாசமலர்.
நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கிறேன்.
அது என்னுடைய கடமை. நீ கவலை.
இது திகட்டாத பாலும் பலமும்.
இந்த புற்றுநோய்க்கு எப்படியாவது மருந்து கண்டுபிடிச்சே தீருவேன். அதுதான் என் லட்சியம். அதுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் பண்ண போறேன் டாக்டர்.
இது மனிதம் சொன்ன பாவ மன்னிப்பு.
நீங்கள் கம்பு முனையிலே காண வேண்டிய பகைவன் அல்ல நான். ஒரு எளியவன். இன்னும் சொல்ல போனால் ஒரு சகோதரன். சகோதரன்.
முந்தைய தலைமுறை பார்த்த மனித புனிதரை தன் தலைமுறையில் பார்க்க வைத்த நடிப்பு புனிதன் நடிகர் திலகம் வ.உ. சிதம்பரனார். வெள்ளையனை எதிர்த்து அலையெழும் கடலிலே கப்பல் ஓட்டினார் வ.உ.சி. தமிழன் வீரம் காட்டினார், தன்மானத்தை ஊட்டினார். அவரை பிரதி எடுத்தார், திரைக்கடலிலேயே தோற்றுவித்தார் நடிகர் திலகம் சிவாஜி.
மராட்டியத்தின் மாவீரன் நமது திலகர் பெருமான் நமக்கிட்ட புனிதமான கட்டளை இது. நாளை நாடெங்கும் நகரெங்கும் சுதேசிக்கனல் கொழுந்து விட்டு எறிய வேண்டும்.
ஒரு தேரோட்டி மகனா சபையேறுவது, அர்ஜுனனுக்கு எதிராக வில்லெடுப்பது. அவன் புஜ பல பராக்கிரமம் பார்த்து அரசையே கொடுத்தான் துரியோதனன். அவன் சூரிய குலத்தவன், யாரையும் சுட்டெரிக்க முடிந்தவன், கொடுப்பதிலே வஞ்சம் வைக்காதவன் அவன் கர்ணன். மாபாரதம், மகாபாரதம், மகா காவியம் கர்ணன். கர்ணனுக்கு கவசம், சிவாஜிக்கு நடிப்பு. சிவாஜியின் சதம் தமிழ் திரைக்கே அது உன்னதம். நவராத்திரி நடிப்புக்கும் நடிகனுக்கும் போட்டி. சிவாஜி செய்ததெல்லாம் வேடமா? கூடு விட்டு கூடு வாய்ந்த விஷயமா? அவர் செய்துவிட்டார் சாதாரணமாக நினைக்கத்தான் தோன்றுகிறது. இது சாத்தியமா? சிவாஜியின் ஒரு 100 அது அதிசயமான வரலாறு.